காதலிக்கிறப்ப தான் அபிராமியை பார்க்க இப்படி மாறு வேஷத்தில் வந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படி வர வேண்டியதாயிடுச்சே. எனிவே அபிராமி இப்போ என்னை பார்த்த உடனே ஷாக் ஆக போறா. Sir paper, sir paper, paper.
என்னப்பா?
பேப்பர்.
அட, கூப்பிட்டு பொறுப்பா பேப்பரை கையில கொடுத்துட்டு போற. பரவாயில்லையே, உன்ன மாதிரி பொறுப்பான இளைஞர்கள் தான் இன்னைக்கு நாட்டுக்கே தேவை.
ம்
சில பேப்பர்காரங்க இருக்காங்க, பேப்பர் வாங்குறதுக்குள்ள மூஞ்சிலே கடாசிட்டு போயிடுவாங்க. ஆமா, உன் பேர் என்னப்பா?
கணபதிங்க.
இன்னைக்கு என்னோட நாள் கணபதி கிட்டேந்து ஆரம்பிக்குது. ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாப்பா.
ம் ச்சே, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இவர்கிட்ட வாழ்த்துவாங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பேப்பர் எடுத்துட்டு இங்கே வந்தேன். ம் அபி எங்கே போனா? நான் வருவேன்னு அவளுக்கு தெரியாதா? ச்சே, சோம்பேறி, இன்னும் தூங்குற போல இருக்கு. ம் இன்னைக்கு அவளை பார்க்காம போகிறதில்ல. அம்மா பால் பால், அம்மா பால் பால்.
ஏன்பா, அதான் வெளி கேட்ல பாலுக்காக பை போட்டிருக்குல்ல, அதுல பாலை போட்டுட்டு போக வேண்டியதானே? எதுக்கு காலங்காத்தால பால் பால்னு ஏல விடுற? கொண்டா.
பேசாம போட்டுட்டு போறதுக்கான பால்காரனா வந்தேன். உங்க மக அபி இப்பவும் என்னை ஏமாத்திட்டா. கஜினி முகமது கதை எனக்கும் தெரியும். மறுபடியும் படையெடுக்கிறேன். இப்பவாது அபி வரலான்னு பார்ப்போம். யாருங்க வீட்டில்?
ஏய் இரு இரு இரு, எதுக்கு சிரிக்கிற? காலையில இருந்து பல கெட்டப்ல நாளே விட்டுட்டா. எங்க போயிட்டா உங்க அக்கா?
அவ உள்ளதா இருக்கா.
போய் மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி வர சொல்லு.
என்ன அதிகாரம் கொடி கட்டி பறக்குது? உள்ள அப்பா இருக்காரு, ஜாக்கிரதை.
அந்த கர்லா கட்டையை நான் காலையிலேயே பார்த்துட்டேன். போ, போய் மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி உங்க அக்கால வர சொல்லு. போ.
யார் அது? அட நீயா?
ஆமாம் சார்.
உங்களுக்கு அவரை தெரியுமாப்பா?
ஏன் தெரியாது, ரொம்ப நல்லா தெரியும். காலையில இவர் தானே பேப்பரே போட்டு போனாரு. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப பொறுப்பான பையன்.
ஆமாமா, ரொம்ப பொறுப்பானவர் தான். இல்லைன்னா காலையில இருந்து 3 தடவை வந்திருப்பாரா?
3 தடவை வந்தாரா? எதுக்கு?
பாக்கறதுக்கு தான்.
பாக்கறதுக்கா? யார பாக்கறதுக்கு?
நான் யாரையும் யாரையும் பார்க்க வரல சார். உங்க பொண்ணு தமாஸ் பண்றா.
ஹலோ, நீங்கன்னா என் மாமனா மச்சானா? நான் உங்களை தமாஷ் பண்ண பார்க்க வந்தீங்கன்னு தான் சொன்னேன். கேபிள் வேலைய.
கேபிள் வேலையா? தம்பி.
ஆ சார்,
கேபிள் வேலையும் தெரியுமா?
ஆ தெரியும் சார். எலக்ட்ரிக்கல் வேலை கூட தெரியும் சார். பல்ப் ஏதாவது ஃபீஸ் பண்ணி சொல்லுங்க, மாற்றி கொடுத்துறேன்.
பரவாயில்லையே, 4 வேலை தெரிஞ்சு வச்சிருக்கே, பொழைச்சிக்குவேன்.
Thank you sir.
ஏம்மா கேபிள் ஃபால்ட்டாவா இருக்கு?
இல்லையேப்பா.
அப்படியா? கேபிள் எல்லாம் சரியா தான் இருக்கு. எதுனா ஆச்சுன்னா நான் கூப்பிட்டு அனுப்புறேன். போயிட்டு வா.
சரி சார்.
வாமா.
வரேன்ப்பா.
ஏய் மாட்டியா விட்ற. காலையில் டியூஷன் போகும்போது காந்தி பார்க்கில் வெயிட் பண்ணுறேன். 10 மணிக்கு வா. ம்.
இதை விட பெரிய பெரிய பிரச்சனை எல்லாத்தையும் தூசி மாதிரி ஊதி தள்ளிட்டு வந்துட்டோம். ஆனா இந்த அபிராமி பிரச்சனை தான் நம்ம எல்லாரையும் இப்படி யோசிக்க வைக்குது.
ஆமா முசா, இந்த பிரச்சனையுடைய முடிச்சு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியா ஒத்துடலாம்.
ஒரு பொண்ணு போராடுறது தன்னுடைய கல்யாணத்தை பத்தி தான். ஆனா இந்த அபிராமி தனக்கு கல்யாணமான விஷயத்த பெத்தவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காளே, அவ சுமையை இறக்குறது அவ்வளவு சுலபம் இல்ல.
இது ஒரு வகையில அவளோட பெத்தவங்களுக்கு செய்யற நம்பிக்கை துரோகம் இல்ல?
அப்ப அபிராமி பண்ணது திருட்டு கல்யாணங்கிறியா?
மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எப்படிங்க திருட்டு கல்யாணமா ஆக முடியும்? அது காதல் கல்யாணமாவும் இருக்கலாம்.
சரி, ஏதோ ஒரு கல்யாணம் வீட்டுக்கு தெரியாம எப்படி வாழ முடியும்?
அது சொல்லக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்காது.
என்ன பெரிய சூழ்நிலை? அபிராமி வீட்டில் தான் சூழ்நிலை சரியில்லை, புருஷன் வீட்டில் சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லிருக்கலாங்க. ஆனா அங்க என்ன பிரச்சனையோ?
ரெண்டு பக்கமும் சொல்லி ரெண்டு பக்கமும் ஒத்துக்கணும். அப்பதான் நாம ஆசீர்வாதம் வாங்க முடியும்.
என்னது, ரெண்டு பக்கமும் சொல்ல போறீங்களா? அபிராமியே மறைச்ச தான் கல்யாண விஷயத்த நீங்க போய் அவங்க வீட்டுல சொன்னா அந்த அபிராமி எப்படி மனப்பூர்வமா உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க? முதல்ல அபிராமி ஏன் இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க, அதை ஏன் மறைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியணும். இன்னும் அதை விட முக்கியமான விஷயம், தனக்கு கல்யாணமான விஷயத்த அபிராமி நம்ம கிட்ட ஒத்துக்கணும், ஒத்துக்க வைக்கணும்.
புக்கு கிடைச்சும் பிட்டடிக்க தெரியாம பதில தேடிட்டு இருக்கிற +2 பையன் மாதிரி குரு அப்படி சீரியஸா ஓலைச்சுவடியில என்னதான் தேடிட்டு இருக்காரு? குருவே, அந்த ஓலைச்சுவடியில என்ன தேடுறீங்க குருவே?
பட்லியை சாந்தப்படுத்துற வழிமுறையை தேடுறேன்.
அந்த வழிமுறை சுவடியில இருக்குமா?
புராதன ஓலைச்சுவடிகளில் சகல மாந்திரீக அமானுஷ விஷயங்களுக்கும் விளக்கமும் பதிலும் கிடைக்கும்.
ஓஹோ, அப்படியா? நானும் உங்களுக்கு உதவட்டுமா?
நீ எனக்கு என் சிந்தனையை கலைக்காம நீ வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே நீ எனக்கு செய்யற பெரிய உதவி.
சரி குருவே, நல்லது, நான் அப்படியே செய்யறேன்.
மண்ணுலகம் போய் எழுநாயிர் தொடங்கி மேற்கில் விழுநாயிர் வரை மூச்சடக்கி பிராண பாராயணம் செய்யின் குளிராத பட்லி மனம் குளிரும், அருளாத வரங்களெல்லாம் அருளும்.
சபாஷ் குருவே, பட்லியோட மனசை எப்படி குளிர வைக்கிறதுன்றத கண்டுபிடிச்சிட்டீங்க.
கண்டுபிடிக்காம லீ என்ன சும்மாவா?
அது சரி குருவே. ஆமா, அது என்ன எழுநாயிறு தொடங்கி விழுநாயிறு வரைன்னு ஏதோ
இதுக்கு தான் 4 எழுத்து படிக்கணும்னு சொல்றது.
4 எழுத்தா? அதுல ஏகப்பட்ட எழுத்து இருக்குதே.
மனுஷனுக்கு கொஞ்சமாவது படிப்பறிவு இருக்கணும்னு சொன்னேன்டா முட்டாள்.
அதான் இல்லன்னு ஆயி போச்சே. செய்யுளுக்கு விளக்கம் சொல்லுங்க.
பூலோகம் போய் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும் மூச்சை விடாமே பட்லியை நினைச்சு தவம் இருந்தால் பட்லியோட மனம் குளிரும். பட்லி நமக்கு காட்சி கொடுத்து வரம் கொடுக்கும்.
அதெல்லாம் வாஸ்தவம் தான். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க மூச்சே உடலைன்னா பட்லி வர்றப்ப பாக்கிறதுக்கு நீங்க இருப்பீங்களா? சரி, தவத்தை நீங்க பண்ணுங்க, வரத்தை நான் வாங்கிக்கிறேன்.
மடையா,
மூச்சு விடலைன்னா நீங்க செத்துருவீங்க குருவே. எவனோ முட்டாள் எழுதி வச்சிருக்கிறான், அப்படியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது.
சுவடி எழுதியவர் யாரும் முட்டாளும் இல்லை, அவங்க எழுதியது எதுவும் பொய்யும் இல்லை. சுவடியில் இருக்கிற மாதிரி நான் சுவாச பாராயணம் பண்ணத்தான் போறேன். பட்லியோட மனசு குளிர வச்சு இழந்த சக்திகளை திரும்ப பெறத்தான் போறேன். இது சத்தியம். <laughs>
கல்யாண பெருமாளே, உன் ஆசீர்வாதத்தால என் தங்கச்சியுடைய கல்யாணம் நல்லபடியா சிறப்பா நடக்கணும்.
ஓம் ராஜாதி ராஜாய பிரசஜ சாதினே நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மகே தமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைः ஸ்ரவணோ ததாத் குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமக.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தியே.
சாமி.
யஸ்வத்ரத வக்திராத்யாः வருஷத்யா வருஷதம் விக்னம் விக்னதி சததம் விஸ்வக்ஷேணம் தமாசிரியே. ஓம் விநாயகாய நமஹ.
எங்க பொண்ணு வீட்ல இருந்து எல்லாரும் கிளம்பியிருப்பாங்கல்ல?
ஏண்டி எத்தனை தடவை தான் இப்படி தோண தோணன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு பொறுமையே இல்லாம போயிடுச்சு. பொண்ணு வீட்டுக்காரங்களாம் நல்லபடியா கோயிலுக்கு வந்திருப்பாங்க. நிச்சயம் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும், கவலையே படாத.
ம்.
அப்பா, அம்மா கேட்கறதுலயும் அர்த்தம் இருக்குப்பா. இந்த நிலைமையில இருக்கிற எனக்கு எங்க கல்யாணம் ஆகுமோ ஆகாதோன்னு பயந்துட்டு இருந்தாங்க. இந்த பாரத்தை குறைக்க குறைஞ்சது 200 பொண்ணுங்களையாவது பார்த்துருப்பாங்க. எல்லாமே தட்டி கழிச்ச பிறகு கடைசி நேரத்தில் இந்த லக்ஷ்மி தான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னாங்க. ஆர்வத்தில் சரின்னு சொல்லிட்டு கல்யாணத்தன்னைக்கு தட்டி கழிச்சிருவாங்களோன்னு தான் அம்மா பயப்படுறாங்க.
கவலைப்படாதப்பா, கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
பெருமாளே, வருஷ கணக்கா உன்னை சேவிச்ச எனக்கு நீ கொடுக்கிற வரன் இதுதான்னா அதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம். நான் கல்யாணம் பண்ணிக்க போற இந்த மாப்பிள்ளைக்கு உடல் ஊனமா இருந்தா என்ன, எங்க அண்ணிய போல மனசுல ஊனம் இல்லாம இருந்தா சரி. அவருக்கு காலுக்கு காலாவும் கைக்கு கையாவும் இருந்து நான் அவரை பாத்துக்குவேன்.
ஓம் ராஜாதி ராஜாய பிரசத்திய சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மக்கியம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. ஓம்.
குருக்களே, என் மேல ஏதாவது கோவமா? ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க?
உன் மேல எனக்கு என்னம்மா கோவம்? எல்லாம் அந்த பெருமாள் மேலதான் கோவம்.
பெருமாள் மேலையா? எதுக்கு பெருமாள் மேல கோவம்?
என்ன கோவமா? நீ எத்தனை வருஷமா இந்த பெருமாளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க?
நான் சின்ன வயசுல இருந்தே இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன்.
இப்படி வருஷக்கணக்கா இந்த பெருமாளை பார்க்கிற உனக்கு இந்த நொண்டி மாப்பிள்ளையா புருஷனை அமைச்சு கொடுக்கணும்? மனுஷனுக்கு தான் தராதரம் தெரியாத போயிடுத்து, இந்த பெருமாளுக்கு கூடவா தராதரம் தெரியல? ஏம்மா இத்தனை வருஷமா தன்னை ஒரு பக்த கும்பிடுறாள, அப்ப பிறந்த வீட்டுல தான் நரக வேதனை அனுபவிக்கிறாளே, புகுந்த வீட்லயாவது சந்தோஷமா இருக்கணும் அந்த பெருமாளுக்கு ஏம்மா தோணாது போயிடுத்து?
குருக்களே, என் தலைவிதி இப்படி இருக்கும்போது நீங்க கடவுள் மேல கோவிச்சு என்ன பிரயோஜனம்? என்னை பத்தி நல்லா தெரிஞ்ச இந்த பெருமாள் எனக்கு இந்த வாழ்க்கை தான் அமைச்சு கொடுக்கணுங்கிற போது நானும் நீங்களும் என்ன சொல்ல முடியும்? அவன் தீர்ப்பை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
என்னம்மா நீ?
என்னங்க, லக்ஷ்மி ரெடி ஆயிட்டாளான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன வடிவு? சரி பார்த்துட்டு வாமா.
நமஹ. ஓம் அவ்யயாய நமஹ. ஓம் பூதாய நமஹ. ஓம் தக்ஷாய நமஹ. ஓம்.
ச்சே, இந்த வசந்தி அக்கா இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்ன வசந்தி அக்கா இங்க உட்காந்து ஆறு அமர வெத்தலை போட்டுட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 4 லட்சத்தை கொண்டு வந்துருவாங்கல்ல?
எல்லாம் கொண்டு வந்துருவாங்க. அவங்க மறந்தாலும் நான் விட்டுருவேனா? கராரா பேசி வாங்கிட மாட்டேன்.
என்னமோ போங்கக்கா, உங்களை நம்பிதான் நகை கடையில புது நகையை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன்.
கவலைப்படாம போ. எதுக்கு வழியிலேயே உட்கார்ந்துருக்கேன்? அவங்க பணத்தோட வந்தாங்கன்னா லபக்குன்னு அமைக்கி கூட்டிட்டு வந்துட மாட்டேன். போ.
சரிக்கா.
ஓம் பூஸ்வாஹா அக்னியை ஓம்
சிங்காரனே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்களா?
வந்துகிட்டே இருக்காங்க.
புவஸ்வாஹா வாயுவே இதன் நமஹ. ஓம் சுவஸ்வாஹா சூர்யாய இதன் நமஹ. ஓம் பிரகிருத்யை நமஹ. ஓம் விக்ருத்யை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமஹ.
வணக்கம் தம்பி.
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? வீட்டில் யாரும் அழைச்சிட்டு வரலையா?
எல்லாரும் பின்னால வந்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா வந்துட்டாங்களா?
இப்போ வந்துருவாங்க, நீங்க உள்ள போங்க போங்க. டிரைவர் என்னாச்சு?
என்னப்பா என்னாச்சு?
ஐயா, பிரேக் பிடிக்கலையா?
என்னப்பா பிரேக் பிடிக்கலையா? மெதுவாப்பா. மெதுவா. என்னப்பா இது?